Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் முத முறையாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினத்தினால உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண்பானையில் தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ன்றதான் பார்க்க போகிறோம். நான் ஒரு மண்பானை வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதை இப்படி தட்டி பார்த்து தான் வாங்கணும். தட்டி பார்க்கறதுனால இதில் நல்ல சவுண்டு வருது. இது ஓட்டையெல்லாம் இருந்ததுன்னா அந்த தட்டி பார்த்தோம்னா அது தெரிஞ்சிடும். நான் இப்படி ஒரு மண்பானை வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி மடக்கு வாங்கியிருக்கேன் மூடி வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கோலம் ஒன்று வாங்கியிருக்கேன் தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு. இந்த மண்பானையில் நீர் வச்சு ஊற்றி வச்சு பருகிறதுனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்ன்றதை பார்க்கலாம். அதாவது வீட்டில் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே கிடையாது. ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நம்ம பிளாஸ்டிக் பொருளை வாங்கி அந்த பாட்டிலை வாங்கி அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஆர்டிஃபிஷியலாக வந்து சில் வாட்டர் நம்ம குடிக்கிறோம், ஐஸ் வாட்டரை. அதனால் பல பக்க விளைவுகள் வந்து நமக்கு ஏற்படுது. என்னென்ன பக்க விளைவுகள் அப்படின்னா, அதாவது சளி பிடிக்குது, இருமல் வருது, ஆஸ்துமா வருது, சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் அது வருது, அப்புறம் வந்து தொண்டை வலி வருது, தொண்டையில் புண் மாதிரி வந்து எரிச்சல் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. தண்ணி தாகம் எதுவும் அடங்கவே அடங்காது நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிச்சிங்கன்னா. இப்போ வந்து மண்பானையில் நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால என்னென்னா தண்ணி தாகத்தை வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. டக்குன்னு 10 பாட்டில் நம்ம ஒரு 2 பாட்டில் ஐஸ் வாட்டர் குடித்தாலும் ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றி இந்த மண்பானை தண்ணியை குடிக்கிறதுனால டக்குன்னு தாகம் வந்து அடங்கிரும். இந்த மண்பானையில் ஏகப்பட்ட துளைகள் இருக்கிறதுனால இந்த நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்னா இதில் வந்து தண்ணி வந்து உள்ளே போய் ஆவியாகி நேச்சுரலாக வந்து குளிர்ச்சி அடைய செய்யுது. இந்த தண்ணி வந்து தேன் மாதிரி இனிப்பாக இருக்கும். இந்த குளிர்ச்சி நேச்சுரல் கூலர், இந்த துளைகள் வந்து நேச்சுரலாக பியூரிஃபையராகவும் செயல்படுது. அதுக்கப்புறமா இது வந்து அமிலத்தன்மையை நம்மளுக்கு சமநிலைப்படுத்தி, நம்மளோட டெஸ்டோஸ்டரோனை சமநிலைப்படுத்தி டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை குடிக்கிறதுனால எந்த வித பக்க விளைவுகளும் கிடையாது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்கிறதுனால சளி இருமல் வருது இல்லையா, அந்த சளி இருமல் இதெல்லாம் நேச்சுரல் கூலான மண்பானை தண்ணியில் நம்மளுக்கு வர்றது கிடையாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நற்பலன்கள் இருக்குது. இதை வந்து சும்மா இந்த மாதிரி குளிர்ச்சியாகவும் குடிக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம வெட்டி வேற ஒரு காட்டன் துணியில் நம்ம முடிஞ்சு போட்டு உள்ளே அந்த முடிச்ச உள்ளே போட்டு அந்த வாசனையோடும் குடிக்கலாம். சீரகத்தை நம்ம நுணுக்கி அதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஊற்றி கூட நம்ம வாசனை மிகுந்த தண்ணீராகவும் குடிக்கலாம். இதுலேயும் ஏகப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கிது. எல்லாருமே மண்பானையை வாங்கி உபயோகிங்க. முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் மண்பானையை வந்து மண் பாத்திரங்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது உப்பு போட்டு வைக்கிறதுக்கு, புளி போட்டு வைக்கிறதுக்கு, தண்ணீர் பிடிச்சி வைக்கிறதுக்கு, ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு, மிளகாத்தூள் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து மண் பாத்திரத்துங்க தான் யூஸ் பண்ணிவாங்க. நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் எல்லாருமே யூஸ் பண்ணிங்கன்னா அதனால் ஏகப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கிது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.